ஆசிரியர் திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய வெண்முரசு நூல் வெளியீட்டு விழா கொண்டாட்டத்தை எதிர்நோக்கி இருக்கின்றோம். அந்த இனிய கொண்டாட்ட நாளை கொண்டாட இருக்கும் இவ்வேளையில் ஆசிரியர் திரு ஜெயமோகன் அவர்களுக்கும் நண்பர்களுக்கும் மாணிக்கவேலாகிய நான் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெண்முரசின் வாசகன் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பெரும் மகிழ்ச்சிக்கு காரணம் வெண்முரசு பெரிய நூல் என்பதால் மட்டுமல்ல, வெண்முரசு பெரியதை பற்றி பேசும் பெரிய நூல் என்பதால். திரு ஜெயமோகன் அவர்களின் சங்க சித்திரங்கள் படித்தபோது இலக்கியத்தின் மனமும் சுவையும் நெஞ்சில் நிறைந்தது. அப்போது தோன்றியது, பெரியது படிக்க வேண்டும், பெருமை பெறுவதற்காக, பெருமகிழ்ச்சி அடைவதற்காக என்று நினைத்தேன். திரு ஜெயமோகன் அவர்களாலேயே பெரிய நூலும் பெரியது பற்றி பேசும் நூலாகிய வெண்முரசு கிடைக்கும் என்று அப்போது நினைத்தேன் இல்லை. ஆனால் அது அவர் கையால் கிடைத்தது. அதன் வாசகனாய் இருப்பதால் இப்போது மகிழ்கின்றேன். அதற்காக அவரை நான் இப்போது வணங்குகின்றேன். வெண்முரசு பெரியதை பற்றி பேசும் பெரிய நூல் என்றேன். பெரியதை பற்றி பேசும் பெரிய நூல் என்பதால் பெரியது எது என்ற வினா எழுகின்றது. வாழ்க்கைதான் பெரியது. வாழ்க்கையின் அனைத்து கூறுகளையும், வாழ்க்கையின் ஆழத்தையும், வாழ்க்கையின் அகலத்தையும், வாழ்க்கையின் உயரத்தையும் அதில் உள்ள மாந்தர்களின் உணர்ச்சியின் வழியாக வாழ்க்கை நடித்து காட்டுகின்றது. அந்த உணர்ச்சிகளை, மனித அகத்தை வெளிப்படுத்தும் ஒரு பெரிய நூல் வெண்முரசு. இந்த வெண்முரசை எழுதுவதற்காக திரு ஜெயமோகன் அவர்கள் ஒரு ஞான வேள்வி நடத்துகின்றார் என்றால் அது மிகையல்ல.
மனிதனுக்கும் மிருகத்திற்கும் என்ன வேற்றுமை? மனிதனும் மிருகமும் ஒன்றுபோல்தான் உண்ணுகின்றன, உறங்குகின்றன, சந்ததிகளை பெருக்குகின்றன, இறந்து போகின்றன. ஆனால் வாழ்க்கையில் மனிதன் மேம்பட்டவன் என்று எப்படி சொல்ல முடியும் என்று யோசித்து பார்த்தேன். ஒரு மிருகம் குட்டி போட்டதற்காக மகிழ்ச்சி அடையுமா? அதற்கு இன்பம் உண்டா? இல்லை என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு மனிதன் குழந்தை பெற்றால் மகிழ்கின்றான். ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று வள்ளுவர் சொல்கின்றார். தன் மகன் சான்றோன் என்று போற்றப்படுவதை கண்டு மகிழும் தாயானவள் அவன் ஈன்ற பொழுது மகிழ்ந்ததை விட பெரிதாக மகிழ்கின்றார் என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஒரு மனித தாய் தான் குழந்தை பெறுவதற்காக பெற்றதற்காக மகிழ்கிறாள் என்றால் இந்த இன்பம் மனித வாழ்வினில் பெரிது, விலங்கிலிருந்து வேறுபட்டது. இந்த இன்பத்தை நோக்கிதான் மனித சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த இன்பத்தை அடைவதற்காக மனிதன் விலங்கு நிலையின் கீழும் சென்று அதை தேடி அடைய முயற்சி செய்கின்றான். மனிதன் மனிதனாக இருப்பது ஒரு நிலை, மனிதன் மனித நிலையிலிருந்து தாழ்ந்து விலங்காக செல்லுவது ஒரு நிலை. இந்த இருமைகளுக்கு இடையில் ஒரு அசையா புள்ளியில் அறம் நின்று நோக்குகின்றது. அப்போது அறம் மனிதன் பெறும் இன்பம் என்ன, அதன் விளைவு என்ன என்று விளக்குகின்றது. இதை நாம் முனிவர்கள், அறிஞர்கள், சித்தர்கள், வாழ்வாங்கு வாழ்ந்த பெரியோர்கள் கண்டு இது நீதி, இது அறம் என்று சொன்னார்கள். இந்த மானிட அறத்தை ஒரு பெரும் நூலாக்க வியாசர் மகாபாரதம் எழுதினார். மகாபாரதம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டாலும் அது இன்றும் நம்மை கவர்ந்து கொண்டு நம்மை இன்பமடைய செய்து கொண்டு இருக்கிறது.
மகாபாரதத்தை ஒரு சிற்பமாக கண்டு மகிழ்கின்றோம் என்ற பொழுதிலும் சில நேரங்களில் மகாபாரதம் நம் கண்களுக்கு கல்லாக காட்சி தருகின்றது. அதன் நுட்பம் என்ன, அதன் உயிர்த்தன்மை என்ன என்பதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த மகாபாரதத்தின் உயிர்த்தன்மையை, நுட்பத்தை, அதன் ஆடலை வெண்முரசு நூலின் மூலமாக ஆசிரியர் திரு ஜெயமோகன் அவர்கள் நமக்கு படையல் வைக்கின்றார். அவர் படைக்கும் வெண்முரசின் மூலம் மகாபாரதத்தின் சுவை, நீதியின் உச்சம், கவிதையின் தரிசனம் கிடைக்கின்றது. இருமைகளை பற்றி பேசும் அறநூலாகிய வெண்முரசு திரு ஜெயமோகன் அவர்களால் நேர் எதிர் திசைகளில் சமவெளி கூர்மைகளை விளக்கி காட்டி நம்மின் அறிவை மலரச் செய்கின்றது. சில நேரங்களில் வெண்முரசு நம்மை பறக்க வைக்கிறது. சில நேரங்களில் வெண்முரசு நம்மை விரிய வைக்கிறது. சில நேரங்களில் வெண்முரசு நம்மை தவிக்க வைக்கிறது. சில நேரங்களில் வெண்முரசு நம்மை கண்ணீர் விட வைக்கிறது. ஏன் இந்த நிலை என்று நோக்கினால் வெண்முரசில் உள்ள உண்மைதான், ஞானத்தின் தரிசனம்தான் அது. இந்த நூலை எழுதுவதற்காக ஒரு ஞானி படும் பாட்டை, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் தாய் பெறும் பாட்டை திரு ஜெயமோகன் அவர்கள் அடைவார் என்று நினைக்கிறேன். இது ஒரு ஞான வேள்விதான். இதில் உள்ள ஒவ்வொரு சொற்களும் அதன் பெரும் அகலத்தை, பெரும் நுணுக்கத்தை, பெரும் ஆழத்தை நமக்கு விளக்கி காட்டி நம் சிந்தனையை மலரச் செய்கின்றது. சொற்கள் வெறும் ஒளியாக இல்லாமல் அந்த சொற்களின் பொருளாக விளங்குவது வெண்முரசு நூலை படிக்கும் போது ஒவ்வொரு வாசகனும் கண்டடைய முடியும். இலக்கியங்கள் ருசிக்காக படைக்கப்பட்டாலும் அது நீதியை மனித மனதில் நிலைநிறுத்துவதற்காக எழுதப்படுகிறது. காரணம், மனித மிருகம் ருசியின் வாயிலாக உலகத்தை அழித்துவிடக் கூடாது என்பதற்காக நீதியின் சங்கிலியால் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. அந்த நீதியின் சங்கிலி காலங்காலமாக பெரியோர்களால், பெரும் ஞானமுடையவர்களால், வாழ்க்கையை கூர்ந்து நோக்குபவர்களால், மனித உணர்வுகளை புரிந்து கொண்டவர்களால் ஒவ்வொரு வளையமாக செதுக்கப்பட்டு சேர்க்கப்பட்டு நீண்ட சங்கிலியாக பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த நீதி சங்கிலி இப்போது ஜெயமோகன் கையில் கிடைத்துள்ளது. அதை அவர் தனது ஞானத்தால், கற்பனையால், எழுத்தாற்றலால், சொற்களின் பொருள் தெளிவால் மலர செய்கின்றார். அதற்காக இந்த நேரத்தில் ஆசிரியருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயமோகன் வெறும் சொற்களில் அமர்ந்து கொண்டு இந்த வெண்முரசை செய்யவில்லை. அறத்தின் மீது அமர்ந்து கொண்டு அறம் பயணிக்கும் திசையில் பயணித்து இந்த வெண்முரசை செய்கின்றார். அதனால் இதனை மிருக நிலையில் இறங்கி பார்த்தாலும் தேவ நிலையில் உயர்ந்து பார்த்தாலும் இரண்டு அறங்களையும் அவர் சமலெவலில் செதுக்கி ஒவ்வொரு இதழையும் சமமான இதழ்களாக மாற்றி பெருமலராக இதை மலர வைக்கின்றார். இந்த வெண்முரசு என்னும் பெரிய மலரில் 2 லட்சம் இதழ்கள் வாசகர்களாக இணைந்துள்ளார்கள். அதில் நானும் ஒருவன் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு ஜெயமோகன் அவர்கள் வெண்முரசு நூல் வரிசையில் மழைப்பாடல் என்னும் நூலில் 42வது அத்தியாயத்தில் இப்படி கூறுகின்றார். ஒரே நீரில் வாழும் மீன்களைப் போல அனைத்து மானுடரும் ஒரே பொருள்வெளியில் வாழ்கிறார்கள். ஆகவேதான் ஒருவர் சொல்வது இன்னொருவருக்கு புரிகிறது. எவரோ சிலர் நீர்வெளி விட்டு துள்ளி காற்றில் எம்பி விடுகிறார்கள். மூச்சு கிடைக்காமல் தத்தளிக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள்தான் எதையாவது புதியதாக பார்க்க முடிகிறது. அவர்களில் ஆயிரம் பல்லாயிரம் பேரில் ஒருவரே அவற்றை திரும்பி பிறர் மொழியில் கூற முடிகிறது என்று சொல்லியுள்ளார். எனது பார்வையில் அந்த ஆயிரம் பல்லாயிரம் பேரில் ஒருவர் திரு ஜெயமோகன் அவர்கள். இந்த இனிய நேரத்தில் அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.